வணக்கம். நாம் இன்னைக்கு Thiruthani முருகனை தரிசிக்க போகலாம். இது வட தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் Tiruttani மலையில் இருக்குது. இந்த தலம் அறுபடை வீடுகளில் ஐந்தாவது படை வீடாகும். இந்த கோவில் 365 படிகளை கொண்டது. அதாவது ஒரு வருஷத்தில் 365 நாளை குறிப்பிடும்படியாக இந்த 365 படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலைக்கோயில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலம் ஆகும். இந்த தலத்துக்கு ட்ரெயினில் வரலாம், பஸ்ஸில் வரலாம். சென்னையில் சென்ட்ரல்லேருந்து ட்ரெயின் நிறையா இருக்குது, அதில் வரலாம். வந்துட்டு அப்படியே காரில் ஆட்டோவில் மேலே ஏறலாம். இல்லைன்னா கோயிலில், அதாவது தேவஸ்தானத்தை பேருந்தும் இருக்குது, அதுலேயும் வரலாம். நம்ம இப்போ அதில் தான் போயிட்டுருக்கோம் கோயிலுக்கு. ரொம்ப அழகான மலை, பசுமையான மரங்கள் எல்லாம் சூழ்ந்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. கோபுர தரிசனம் கிடைக்கிது. வாங்க இப்போ மேலே போயிட்டு கோயிலை சுற்றி பார்க்கலாம். இந்த ஆலயத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம அந்த கோயிலோட சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கலாம். வள்ளலார் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் கண்ணாடியில் காட்சி கொடுத்தார் இல்லையா, அந்த முருகப்பெருமான் யார் அப்படின்னா Tiruttani முருகன் தான். கர்நாடக சங்கீத மேதைகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் ஒரு முறை திருத்தணிக்கு வந்தார். மெய் மறந்து உள்ள முருகி முருகனை வணங்கி பாடிட்டு இருக்கும்போது ஆறுமுக பெருமானே ஒரு சிறுவன் வடிவில் வந்து ஒரு கற்கண்டை வந்து தீட்சிதர் வாயில் போட்டதாகவும் அன்னைக்குலேருந்து இவர் அற்புதமான கீர்த்தனைகளை பாட ஆரம்பித்ததாகவும் சொல்கிறாங்க. முருகப்பெருமான் கோபம் தணிந்து அருளும் தலம் என்பதால் இந்த திருத்தணியில் சூரசம்ஹார விழா நடைபெறுவதில்லை. மற்ற எல்லா ஸ்தலங்கள்லேயும் சூரசம்ஹார விழா நடைபெறும். ஆனால் போர் முடிஞ்சு கோபம் தணிஞ்சு அருள் புரிகிறதுனால திருத்தணியில் சூரசம்ஹார விழா கிடையாது. இந்த கோயிலில் காதர் அப்படிங்கிற இஸ்லாமியரால் கட்டப்பட்ட நவாப் மண்டபத்தில் ஆடி கிருத்திகை அது மாதிரியான நாட்களில் இஸ்லாமிய நண்பர்கள்லாம் வாத்தியம் வாசிக்கிறாங்க. இந்த கோயிலில் முதல் பிரகாரத்தில் உள்ள பாலமுருகனுக்கு ஆருத்ரா அன்னைக்கு வெந்நீரில் அபிஷேகம் பண்ணுறாங்க. திருத்தணியில் முருகனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சாதாரண சந்தனம் சாத்துறதில்ல. முருகனுக்கு இந்திரனே காணிக்கையாக கொடுத்ததாக சொல்லப்படும் சந்தனக்கல்லில் அரைக்கப்படும் சந்தனம் மட்டுமே சாத்தப்படுகிறது. இந்த சந்தனத்தை பக்தர்கள் நெத்தியில் வச்சுக்கிறது இல்லை, ஆனால் தண்ணியில் கரைச்சி குடிச்சிடுறாங்க. இதனால் பல நோய்கள் நீங்கிறதா நம்பிக்கை. விழாக்காலங்களில் மட்டுமே இந்த சந்தன பிரசாதம் கிடைக்கும். அருணகிரிநாதர் 63 திருப்புகழ் பாடல்களால் இத்தலத்தினை பெரிதும் போற்றி துதித்துள்ளார்.
கச்சியப்ப சிவாச்சாரியார் தமது கந்தபுராணத்தில் மலர்களில் தாமரை மலர் போலவும், நதிகளில் கங்கை நதி போலவும், தலங்களில் காஞ்சிபுரம் போலவும், மலைகளிலெல்லாம் சிறந்தோங்கி திகழ்வது திருத்தணிகையே எனவும், உலகில் மலைகள் பல இருப்பினும் சிவபெருமான் கைலாய மலையினை காதலித்தது போல முருகன் திருத்தணிகை மலையினை பெரிதும் விரும்பி அங்கு மகிழ்ச்சியுடன் வீற்றிருக்கிறான் எனவும் இதனை சிறப்பித்து பாடியுள்ளார். திருமால் ஆலயங்களைப் போன்று முருகனின் திருப்பாத சின்னத்தை, அதாவது சடாரின்னு சொல்லுவோம்ல, அதை பக்தர்களின் தலையில் வைத்து ஆசி வழங்குவது திருத்தணி கோவிலின் தனிச்சிறப்பு. ஆங்கில புத்தாண்டு தினத்தில் முருகப்பெருமானை வேண்டி கோவிலில் அமைந்திருக்கும் 365 படிகளுக்கும் பூஜை செய்து ஒவ்வொரு படியிலும் திருப்புகழை பாராயணம் செய்து வழிபடுவார்கள். இந்த திருவிழாவால் தான் முருகப்பெருமானுக்கு தணிகை துரை என்ற பெயரும் உருவானது. இந்த தலத்தில் யானை வாகனத்துடன் முருகன் காட்சி தருகிறார். இந்த யானை வெளியே பார்த்தபடி இருப்பது மாறுபட்டது. முருகன் தெய்வானையை மணந்தபோது ஐராவதம் என்னும் தேவலோக யானையை இந்திரன் பரிசாக கொடுத்தார். இதனால் தேவலோகத்தில் வளம் குறைந்தது. இதனால் முருகன் யானையின் பார்வையை தேவலோகம் நோக்கி திரும்பும்படி கூற யானையும் தேவலோகம் இருக்கும் கிழக்கு நோக்கி உள்ளது. வள்ளியை யானை ரூபத்தில் பயமுறுத்திய விநாயகர் ஆபத் சகாய விநாயகர் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். இத்திருத்தலத்தின் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், அம்மன் வள்ளி தெய்வயானை, தலவிருட்சம் மகுடமரம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருத்தணி திருப்புகழில் ஒரு பாடலை பாடுவோமா?
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசி கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல்தாரை தன தன்ன தன தந்திமி திமி திமித்தின் தகு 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 தந்தன பேரி தடொடொடொடொடுட்டுள் டென துடி முழங்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சோரர் சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் சிரி தேறி கொளுத்தும் கதிர்வேலா திணைக்கிரி கூறப்பெண் தனத்தினில் சுகித்தின் Thiruthani இருக்கும் பெருமாளே Thiruthani இருக்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.